டியூஸ்டே மார்னிங் என்னடா இதுக்கு எண்டே இல்லையாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்ட் வீக் போட்டிருந்தேன் இல்லையா, கிளாஸ் ஜார் கண்டெய்னர் உடஞ்சி வந்திருந்தது Meeshoலேருந்து அப்படின்ட்டு. அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் அமௌண்ட் வர்றதுக்கே எனக்கு 1 வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. சரின்ட்டு மறுபடியும் Meeshoலேயே போட்டேன். ஹஸ்பண்ட் அப்பயும் சொன்னார், இதுக்கு மேலே போடாத அமேசானில் போடு அப்படின்ட்டு. 6 ஆர்டர் பண்ணால் 2 தான் வருது, ரவுண்ட் ஷேப் ஆர்டர் பண்ணால் ஸ்கொயர் ஷேப் வருது. அந்த பாக்ஸ்குள்ளே அது போகவே இல்லை. அது அந்த பாக்ஸோட பிரெத்தை விட பாட்டிலோட பிரெத்து தான் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது.
Price
difference 400 வருதுங்கிறதுக்காக Meeshoவில் போட்டது தப்பாக போச்சு. இனிமேட் அமேசான்லேயே போட்டுக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா மறுபடியும் ரிட்டன் போட்டு ஆர்டர் போட்டு வரவங்களாட்டி 1 மந்த் கிட்ட ஆகிடும் போல்.
வீடியோ
எடுத்துகிட்டு இருக்கவே அத்தை வந்தாங்க. வெனஸ்டே அமாவாசைன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
ஏன்?
என்னோட ஃபேஸில் எவ்வளோ ஹாப்பினஸ் தெரியுதுன்னா, கரெக்டாக ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கப்போ எதிர்பார்க்காம நமக்கு ஒரு ஸ்வீட் கிடைக்கிறது எவ்வளோ ஹாப்பினஸாக இருக்கும். அதுவும் எனக்கு சாக்கோ ட்ரஃபிள் கேக்னா பர்சனலி ஃபேவரெட்டு. உங்களுக்கும் சாக்கோ ட்ரஃபிள் பர்சனலி ஃபேவரட்டான்னு சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ Meeshoவால் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.